இதுக்கு இரண்டு காரணிகள் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த எண்களுக்கு பெயர் பகா எண்கள். அந்த இரண்டு காரணிகளில் காரணிகள்னா முதல்ல என்னன்னு தெரியணும். காரணிகள்னா என்னன்னா அந்த எண்ணை மீதியின்றி வகுக்கக்கூடிய எண்கள். அப்படி வகுக்கக்கூடிய இரண்டு காரணிகளும் ஒன்று ஒன்றா இருக்கணும், இன்னொன்று அதே நம்பராக இருக்கணும். அதை தவிர வேறு எந்தாலையும் எந்த எண்ணாலையும் மீதியின்றி வகுக்கக்கூடாது. அந்த எண்கள் தான் பகா எண்கள். உதாரணத்துக்கு ஏழு, பதினொன்று, பதிமூணுன்னு மூணு நம்பர் எடுத்துக்கிறோம். ஏழுன்ற எண் ஒன்றாலையும் ஏழால் மட்டும்தான் மீதியின்றி வகுப்படும். பதினொன்றும் ஒன்றும் பதினொன்றால் மட்டும்தான் மீதியின்றி வகுப்படும். பதிமூணு ஒன்று பதிமூணு இந்த இரண்டு காரணிகளால் மட்டும்தான் மீதியின்றி வகுப்படும். அப்போ ஒன்றாலையும் அதே எண்ணால் மட்டும் மீதியின்றி வகுக்கக்கூடிய எண்களுக்கு பகா எண்கள்னு பேர். இது ஆங்கிலத்தில் ப்ரைம் நம்பர்ஸ்னு சொல்கிறோம். ஒரு எண்ணிற்கு இரண்டிற்கு மேற்பட்ட காரணிகள் இருந்துச்சுன்னா அந்த எண்களுக்கு என்ன பெயர்னா பகு எண்கள். இதை காம்போசிட் நம்பர்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். உதாரணத்துக்கு எட்டுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம். இந்த எட்டுன்ற எண் ஒன்று, ரெண்டு, நாலு, எட்டு இந்த நான்கு எண்களால் மீதியின்றி வகுப்படும். அப்போ எட்டு என்பதற்கு நான்கு காரணிகள் இருக்குது. அப்போ இரண்டிற்கு மேற்பட்ட காரணிகள் இருக்கின்றனால எட்டுன்ற எண்ணை பகு எண்ணுன்னு சொல்கிறோம். இதே போல் அடுத்த உதாரணமான பத்தை பார்க்குறோம். பத்துன்ற எண் ஒன்று, அஞ்சு, பத்து ஆகிய மூன்று காரணிகள் இருக்குது. அப்போ இரண்டிற்கு மேற்பட்ட காரணி இருக்கனால பத்து என்ற எண்ணும் பகு எண். ரீகால் பண்ணிடலாம். ஒரு நம்பருக்கு ரெண்டு காரணிகள் மட்டும், அதாவது ஒன்றும் அதே நம்பர் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த எண்களுக்கெல்லாம் பேர் பகா எண்கள். இரண்டிற்கு மேற்பட்ட காரணிகள் இருந்துச்சுன்னா அப்படிப்பட்ட எண்களுக்கு பெயர் பகு எண்கள்.